வணக்கம் நேர்களே. அரசியல் ரீதியாக தற்போது கனடாவிற்கு ஒரு புதிய நெருக்கடி ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. ஆம், அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் ஒரு கருத்து தான் இந்த நெருக்கடியை தற்போது அதிகரித்திருக்கின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால், வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறிய கதையாக கனடா அமெரிக்காவினுடைய 51வது மாநிலமாக மாற வேண்டும் என்கின்ற கருத்தை இந்த G7 மாநாடுகள் முடிவடைந்த நாட்டுக்கு சென்றதன் பிற்பாடு டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றாராம். இது இந்த பிரச்சனை அடங்கிவிடும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையிலே இந்த கருத்து மீண்டும் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. கனடா அமெரிக்காவினுடைய 51வது மாநிலமாக மாறினால் வர்த்தக ஒப்பந்தங்களில் மிகச்சிறந்த ஒப்பந்தம் கிடைக்கும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் எட்டப்படாவிட்டால் கனடா பெரிய அளவிலே வரிகளை செலுத்த நேரிடும் என்றும், கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு திட்டத்திலே சேர்வதற்கு $71 பில்லியன் நுழைவு கட்டணமாக எதிர்கொள்ள வேண்டி வரும் என்றும், கனடாவிற்கு இந்த இரண்டு விருப்பங்களும் வேண்டாம் என்றால் எந்த கட்டணமும் இல்லாமல் அவர்கள் 51வது மாநிலமாக மாறலாம் என்று சொல்லி ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். கனடாவில் நடந்த G7 உச்சி மாநாடுகளில் பங்கு பெற்றியதன் பிற்பாடு நாட்டுக்கு திரும்பிய பின்னர் ட்ரம்ப் இந்த கருத்தை வெளியிட்டிருப்பது தற்போது சர்வதேச அரங்கிலே பெரும் பேசுபொருளாக மீண்டும் மாறியிருக்கின்றது. ஆனால் தற்போதைய ஈரான் மற்றும் இஸ்ரேலிடையான யுத்த பதட்ட நிலையும் அதிலே தற்போது அமெரிக்கா நேரடியாக களமிறங்க இருக்கின்ற சூழலும் இந்த செய்திகளினுடைய முக்கியத்துவ தன்மையை சர்வதேச ஊடகங்களின் மத்தியிலே குறைத்திருக்கின்றது. ஆனால் இந்த கருத்து அப்படியே கடந்து செல்ல முடியாத ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. நிச்சயமாக கனடாவிற்கு அமெரிக்க தரப்பிலிருந்து கடுமையான நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்பிருக்கின்றது. ஆனால் கனடாவினுடைய அரசியல் ஜாப்புகள் அதை ஒரு மாநிலமாக அமெரிக்காவுடன் இணைப்பதை ஒருபோதும் அனுமதிக்காது. இருந்தபோதிலும் இது கனடாவினுடைய இறையாண்மையை அடிக்கடி கேள்விக்குறிக்கு உள்ளாக்குகின்ற அல்லது கேலிக்கு தாக்குகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. நேர்களே, கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு, கனடாவிலே நீங்கள் தற்போது வசித்துக் கொண்டிருப்பவராக இருந்தால், அங்கே வேலை தேடிக் கொண்டிருப்பவராக இருந்தால் நிச்சயமாக நம்முடைய கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். அதே போல கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளலாம். இணைவதற்கான இணைப்புகள் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் வாட்ஸ்அப் குழுக்களில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நேர்களே, மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.